நண்பர்கள் வணக்கம். இனிமே விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் கன்று மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். விவசாயிகள் இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கறவை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி கலரில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட்டிருக்கிற கன்று மூன்றாவது கன்று. கன்று வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரி கிடாரி கன்று ஈன்று இருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு பதிமூணு நாட்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே இல்லை. தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணத்தில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் காலையில் மூணு லிட்டர் கறவையும் மாலை ஒரு இரண்டரை லிட்டர் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் மூணு காம்பில் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் வருங்க. ஒரு காம்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பால் வராது. மற்றபடி இந்த மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு மீடியமான கறவை திறன் வேணும், கிடாரி கன்றோடு ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும், நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம்லாம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் விஷயம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னால் அந்த நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.